இந்த கோவை மாநகரில் பெருந்திரளாக திறந்திருக்கும் தமிழ் தேசிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான மாலை வணக்கம். என்னன்னா இந்த அக்கா என்னடா இவ்வளவு திமிரா நின்றுட்டு அப்புறம் அன்பான பண்பான எல்லாம் பேசுதுன்னு நினைக்காதீங்க. தமிழ் தேசியம் என்றால் வணங்குதல் அல்ல, வணங்கி நிற்பது அல்ல, நிமிர்ந்து நிற்பது, உண்மையை பேசுவது, நீதியின் பக்கம் நிற்பது. ஆகையால் நான் நிமிர்ந்து நிற்கிறேன், நீதியை பேசுகிறேன். எனக்கு இங்க ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. நான் ஆமாங்கிறதையே அரை மணி நேரம் சொல்ற ஆளு. நான் எப்படி ரெண்டு நிமிஷத்துல பேசி முடிப்பேன்? அதனால காவல்துறை அதிகாரிகள் உங்களை எனக்கு ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் நேரடியாக, ஏன்னா இங்கே நிறைய பெண்கள் முகத்தை பார்க்குறேன், இங்கே உணர்ச்சி வசப்பட்டு பேசினவர், உணர்ச்சி வசப்பட்டல, உணர்ச்சி வசப்பட்டுன்னு அதில் அறிவு இல்லாமல் போயிடும். ரொம்ப இன்டலெக்சுவலாக ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசினவங்க யாருன்னா பெண்கள் தான். எனக்கு முன்னாடி பேசினவங்க மூணு பெண்கள். அதில் என் குழந்தை வயசுல இருக்குது, இருபத்தி ஒரு வயசு பொண்ணு பேசுது, அவ்வளோ அருமையா சங்கி திமுகன்னு சொல்லுது. எனக்கு அந்த தைரியம் இல்லை. அந்த குழந்தையோட அம்மா நான், எனக்கு அந்த தைரியம் இல்லை. ஆனா என் குழந்தை வந்து இங்கே இந்த அளவுக்கு தைரியமா பேசுது என்றால் எங்கள் தமிழ் தேசிய இயக்கம் பெண்களை அறிவார்ந்தவர்களாக வளர்க்கிறது. தமிழ் தேசிய இயக்கம் பெண்களை அறிவார்ந்த இலக்க இயக்கமாக வளர்க்கிறது. திராவிட அரசியல் பெண்களை என்ன செய்திருக்கிறது? மேடை போட்டு பெரிய பெரிய கலர் கலர் லைட் அடித்து விட்டு கரகாட்டம் ஆடிவிட்டு சசிகலா அம்மாவை பேசின வீடியோ சொல்ல அந்த ஒரு நாளா போயிட்டு இருக்குது நெட்டுல. அதெல்லாம் நான் மேடையில வார்த்தையில சொல்ல முடியுமா? ஜெயலலிதாவை பத்தி ஐயா முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக இருக்கும் முன்னாடி பேசுறாரு. ஜெயலலிதா அம்மாவும் மோடி ஐயாவும் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஐயா சொல்றாரு, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருப்பது கள்ள தொடர்பு என்கிறார்கள். மேடையின் கீழ் இவ்வாறு கூடி நிற்பவர்கள் சிரிக்கிறார்கள். இதுதான் திமுகவின் பண்பு. இந்த திமுக தமிழ் தேசியம் பேசுறவனுக்கு கிளாஸ் எடுக்குது. உங்களுக்கு பண்பாக பேச தெரியவில்லை, நல்ல வார்த்தைகளை போட்டு பேச தெரியவில்லை. இதை நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்ட நண்பர்கள் கூட இங்க இருக்கலாம், கூட்டத்துல எங்கேயாவது என்ன அடிக்கிறதுக்காக. அதுல ஒருத்தவங்க கேட்கிறாங்க, உங்கள் அண்ணன் சீமான் கூட்டத்தில் செருப்பை எடுத்து காண்பித்தார், அது நாகரிகமான அரசியலா? எங்க அண்ணன் பத்து வருஷமா தான் ஐயா தமிழ் தேசிய அரசியல்ல இருக்காரு, பதினேழு வருஷம் உங்க கூட தானே சுத்தின்னு இருந்தாரு. அந்த பதினேழு வருஷம் எங்க அண்ணன் அங்க என்ன கத்துக்கிட்டு வந்தாரா, அது எங்க கூட இந்த தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்கும் போது அவருக்கும் தெரியாமல் அவருக்குள்ள ஒரு திமுக காரன் இருக்கான்ல, ஒரு திக காரன் இருக்கான்ல, அது டபால்னு வெளியே வந்துருது.
நான் அண்ணன்ட்ட என்ன சொல்றேன்னா, அண்ணா உங்களுக்கு உள்ளாடி இருக்கிற அந்த திமுக காரனை தயவு செய்து கொன்னு போட்டுருங்க பிளீஸ். ஏன்னா இங்க போறவன் வரவனுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியல. ஏன் உங்க அண்ணா செருப்பு தூக்கி காமித்தார், ஏன் செருப்பு தூக்கி காமித்தார்? இந்த இதை வந்து எப்படி கட் பண்ணி பல இடங்கள்ல போடுவீங்க, இந்த பதிலை தயவு செய்து போடுங்க. பதினேழு வருஷம் எங்க அண்ணன் இருந்த இடம் திடல், அதனுடைய குரல் இங்க வேறு மாதிரி ஒலிக்குது. இப்ப அவர் சரியாயிட்டாரு. நான் அதுக்கு உத்தரவாதம் தரேன், இப்ப எங்க அண்ணன் சரியாயிட்டாரு. சரியா? இரண்டாவது, இந்த விடுதலை உணர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிக்கணும். ஏன்னா இங்க பெண்கள் இருக்கிறோம், இந்த பெண்களோட ஓட்டு தான் திமுகவில் அந்த உலக தமிழ் இயக்கத்தையும் சரி, இந்த இந்திய கட்சியோட வரலாற்றையும் சரி தீர்மானிக்கிறது யாருன்னா பெண்கள். ஏன்னா ஆம்பளைங்க யாரும் சோம்பேறி பட்டுட்டு ஓட்டு போடுற அன்னைக்கு சரக்கு போட்டு வீட்டுல படுத்துக்கிறாங்க. ஓட்டு போட போறது எப்பயுமே அதிகம். பிளஸ் டூ டென்த்ல அதிகமா பாஸ் பண்றது பெண்கள் தான். ஓட்டு போடுற சதவீதமா அதிகமா இருக்கிறது யார்கிட்ட? பெண்கள்கிட்ட தான். அப்ப இந்த பெண்கள் தானே அரசியலை தீர்மானிக்கிறாங்க. ஆனா இந்த அரசியலை தீர்மானிக்கிற பெண்களுக்கு திமுக அரசு கொடுத்திருக்க இடம் எவ்வளவு தெரியுமா? வெறும் அஞ்சு சதவீதம். முப்பத்தி நாலு அமைச்சர்கள், ரெண்டே ரெண்டு லேடிஸ் அமைச்சர்கள், வெறும் அஞ்சே அஞ்சு சதவீதம். அப்ப இந்த திமுக அரசு பெண்களுக்கு ஆதரவான அரசுன்னு இன்னுமா நீங்க நம்புறீங்க? இன்றைக்கு பெரியாரின் நினைவு தினம். பெரியார் பெண் விடுதலைக்காக போராடினார். பெண் விடுதலைக்காக போராடிய திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்த திமுக பெண்களுக்காக என்ன முன்னேற்றமான, என்ன எம்பவர்மெண்டான விஷயங்களை செய்திருக்கிறது என்பதற்கு இந்த இரண்டே இரண்டு பெண் அமைச்சர்கள். அந்த இரண்டு பெண் அமைச்சர்கள் என்ன துறை கொடுத்திருக்காங்க? ஒன்னு சமூக நலத்துறை, எப்பவும் அதேதான் காலங்காலமா. என்னன்னா ஆதி திராவிட நலத்துறை. பக்கத்து ஸ்டேட் பாண்டிச்சேரியில கூட நல்ல ஆளுமையான துறைகள் கொடுத்திருக்காங்க. கேரளால கூட பெண்களுக்கு ஆளுமையான துறைகளா கொடுத்திருக்காங்க. ஆனா பெண் முன்னேற்றத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, பெண் முன்னேற்றத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டின்னு பேசுற திமுக ரெண்டே ரெண்டு இடம், ஒன்னு காவல், ஒன்னு சமூக நலத்துறை, ஒன்னு ஆதி திராவிட நலத்துறை. இதுதான் இவங்க பேசுறது அத்தனை. இன்னொன்னு பேசுவாங்க, சமூக நீதிக்கே நாங்க தான் இந்த உலகத்திலேயே அத்தாரிட்டின்னு. சமூக நீதிங்கிற வார்த்தையை இவங்க கண்டுபிடிச்ச முடியாது கிடையாது. அது வெஸ்டர்ன் என்லைட்மெண்ட்ல இருந்து வந்த வார்த்தை. எதை எடுத்தாலும் இதெல்லாம் எங்க ஒரிஜினல் சிந்தனை, எங்க ஒரிஜினல் சிந்தனைன்றாங்க. இந்த சமூக நீதியே வெஸ்டர்ன் என்லைட்மெண்ட்ல இருந்து வந்த வார்த்தை. அந்த சமூக நீதிக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டி என்கிறார்கள். பெண்களை இவர்கள் இழிவாக நடத்துகிறார்கள். இரண்டாவது, என் குழந்தை சொல்லிட்டு போச்சு, பிஜேபியை நீங்க எப்படி எல்லாம் மாத்திருக்கீங்கன்னு. இந்த கோவை மண்ணில் எண்பதுகளில் இருந்த அண்ணன்களுக்கும் அப்பன்களுக்கும் பெரியப்பாக்களுக்கும் தெரிந்திருக்கும், இந்த கோவை மண்ணில் எண்பதுகளுக்கு முன்னாடி இங்க ஆர் எஸ் எஸ் ஒரு இயக்கம் வளரவே இல்லை.
தொண்ணூத்தி எட்டுல ஐயா நல்ல கண்ணுங்க நிக்கிறாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு வரலாறு? தொண்ணூத்தி எட்டுல ஐயா நல்ல கண்ணுங்க நிக்கிறாரு. அப்ப கூட்டிட்டு வராங்க சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு ஆர் எஸ் எஸ் காரரை. அந்த ஆர் எஸ் எஸ் காரர் தான் இங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாரு, எம்பி ஆகுறாரு. மொத்த தமிழ்நாட்டிலே ஆர் எஸ் எஸ் பரவ விட்டுட்டு போயிட்டாரு. அப்ப ஆர் எஸ் எஸ்க்கு இங்க விதை போட்டது யார்? இன்னைக்கு சொல்றீங்க நாங்க பாஜக உள்ள பூந்துரும் உள்ள பூந்துரும்னு. வெறும் அதிமுக விட மூன்றரை சதவீதம் அதிகமா ஓட்டு வாங்கி ஆட்சி அமைச்சு வந்தீங்கல்ல, வந்துட்டு என்ன பண்றீங்க? ஆளுநருக்கு போய் பிடிஎஃப்ல ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, டிஜிட்டலா ரிப்போர்ட் கொடுக்குறீங்க. கேட்டா பாஜக உள்ள வந்துரும். நான் என்ன சொல்றேன், நீங்க பாஜக உள்ள வரல, நீங்க பாஜக உள்ள பூந்துட்டீங்க. நான் இதை ஆதாரம் இல்லாமல் சொல்லவில்லை. பெரியார் என்ன சொன்னார்? நாங்கள் பார்ப்பனியத்துக்கு எதிரினாரு. அண்ணா வந்தார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. கருணாநிதி ஒண்ணுமே சொல்லல. அண்ணா ஸ்டாலின் வந்தாரு, என்ன சொன்னார்? எங்கள் கட்சியில் இருக்கின்ற தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துனாரு. இந்துனாலும் பார்ப்பனியம்னாலும் என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே? அது ஆரிய பார்ப்பனியம், நீங்கள் செய்து கொண்டிருக்கிறது திராவிட பார்ப்பனியம். அந்த திராவிட பார்ப்பனியத்திலிருந்து தான் நீங்கள் உங்கள் அரசாணையில் சொல்கிறீர்கள், மத குற்றங்களில் ஈடுபட்டவர்களை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்கிறீர்கள்.